வணக்கம் மக்களே. எடப்பாடிக்கு ஷாக், நடிகர் விஜயுடன் கூட்டணி நடந்தே தீரும், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பளிச் பதில். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடிகர் எம்ஜிஆர் காலகட்டத்தில் இருந்தே கட்சியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தற்போது நீக்கப்பட்டது பெரும்பாலான நிர்வாகிகளுக்கு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியதுன்னே சொல்லலாம். முதலமைச்சர் பொறுப்பு வரை இவர் பெயரும் ஒரு காலத்தில் பரிந்துரை செய்யப்பட்டதுதான். அதன் பிறகு எடப்பாடியின் மவுசு அதிகரிக்கவே கட்சியில் இவரை ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் சமீப நாட்களாக இவருக்கு பின்வந்த அமைச்சர்களுக்கு கொடுத்த மரியாதை கூட தனக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் இவரோட புலம்பலாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நாளடைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரிப்பட்டு வரமாட்டார்னு நினச்சிட்டு ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களை கூட்டணியில் இணைக்கணும்னு நினச்சி குரல் ஓங்க ஆரம்பித்தது. அனைவரும் ஒரு வரிசையில் இருக்க இவர் மட்டும் தனித்து நிற்கும்போது எடப்பாடி கட்சிக்குள் வைத்திருப்பது சாத்தியமற்ற ஒன்றுதான் கூட சொல்லலாம். அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அனைத்து பதவிகளிலிருந்து நீக்கம் செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. இதன் பிறகு பாஜக எடப்பாடி மீது கோபமடைந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுகவில் முக்கிய தலைகள் அனைவரும் பிரிந்து செல்வது கட்சிக்கு நல்லதல்ல என அறிவுரை சொல்ல ஆரம்பித்தது. அதே போல கட்சியிலிருந்து வெளியானவர்களிடமும் பேச முன்வந்தது. அப்படி செங்கோட்டையனை அழைத்து பல நிபந்தனைகளை பாஜக போட்டதாக தகவல்கள் வெளியானது. இது ரீதியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனிடம் கேட்டபோது, எனக்கு யாரும் எந்த நிபந்தனையும் போடவில்லை. ஒரு முறை அதிமுக சார்பாக எனக்கு அழைப்பு வந்தது. நான் சென்று அமித்ஷாவை சந்தித்தேன். மற்றொரு முறை நானாக தான் சென்று சந்தித்தேன் என்றும், நாங்கள் என்ன பேசினோம் என்றெல்லாம் பேட்டியில் கூறினால் அரசியல் நாகரிகமாக இருக்காது. கூடிய விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் என கூறினார். மேற்கொண்டு அதிமுகவில் இணைவீர்களா என்று கேட்டதற்கு கட்சி மேலிடம்தான் அதை முடிவெடுக்கும் என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி நீங்கள் சசிகலா, தினகரன் மூவரும் சேர்ந்து நடிகர் விஜயுடன் கூட்டணி வைக்க சாத்தியமுள்ளதா என்ற கேள்வி எழுப்பியுள்ளனர். இது ரீதியாக இப்போது எந்த கருத்தையும் சொல்ல இயலாது என கூறி அந்த இடத்தை விட்டு நகர்ந்துவிட்டார். அதிமுக பாஜக தரப்பிலிருந்து எந்த ஒரு எதிர்பதிலும் இல்லாத போது நடிகர் விஜய் பக்கம் இவர்கள் திரும்ப அதிக வாய்ப்புள்ளதாம் என்று கூறப்படுகிறது. மேலும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் பெயர் முதலமைச்சர் பொறுப்பு வரைக்கும் இவரோட பேரும் ஒரு காலத்தில் பரிந்துரை செய்யப்பட்டதுதான் உண்மை என்பது உண்மை. அதன் பிறகு எடப்பாடியின் மவுசு அதிகரிக்கவே கட்சியில் இவரை ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிலும் சமீப நாட்களாக இவருக்கு பின்வந்த அமைச்சர்களுக்கு கொடுத்த மரியாதை கூட தனக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களின் புலம்பலாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் தான் எடப்பாடிக்கு ஷாக், நடிகர் விஜயுடன் கூட்டணி நடந்தே தீரும், செங்கோட்டையன் பளிச் பதில் தகவல் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.